Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, மாமியாருக்காக. தன்னோட மாமியாருக்குன்னு நினைக்கும் போது அந்த விஷயம் பெரிய விஷயமா தெரியல. ஆனால் அதே விஷயம் தனக்கு நடக்கும்போது மனசு வருத்தமாக இருக்குது. கேட்போமா? மாமியாருக்காக. இவர்கள் கட்டப்போகும் இடத்தின் நடுவில் நின்றபடி வாசுகி உரத்த குரலில் தன் கணவன் வாசுவிடம் சொன்னாள். இங்க பாருங்க, வாழ்க்கையில ஒரு முறைதான் வீடு கட்ட போறோம். அதனால என்னோட பேச்சை கேட்டு பிளானை கொடுங்க. வாசு, இப்போ உன் பேச்சை கேட்டு தானே எல்லா ஏற்பாடும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ என்ன குறை? என் பேச்சை கேளு கேளுங்கிற. முன்னாடி வீட்டுக்குள்ளே நுழையிறதுக்கு முன்னாடி காம்பவுண்டுக்குள்ளேயே இருக்கிற நான் சொன்ன அந்த பத்துக்கு பத்து ரூமை எதுக்கு பூஜை ரூம் பூஜை ரூம் ஆக்கணுங்கிறீங்க? பின்ன என்ன பண்ணணுங்கிற? அப்போ உங்கள் அம்மாவை எங்கே தங்க வைப்பீங்க? அவங்களுக்கு தான் ஹாலுக்குள்ளே நுழைஞ்ச உடனே வலதுபுறமா பதினாறுக்கு பத்துன்னு ஒரு ரூம் ஒதுக்கி இருக்கே, அட்டாச்சு பாத்ரூம் மற்ற எல்லா வசதிகளோட இருக்குதே. ஏன் வயசானவங்களுக்கு அவ்வளவு பெரிய ரூம் தேவையா? என்ன நீ இப்படி சொல்ற? எங்க அம்மா எனக்காக எந்த அளவுக்கு உழைச்சிருக்குன்னு உனக்கு தெரியுமா? அவங்கள போய் இந்த சின்ன ரூம்ல அடைச்சு வைக்கணும்னு சொல்ற? காம்பவுண்டுக்குள்ள இருந்தாலும் வீட்டுக்கு வெளியே இருக்கிற மாதிரி தானே இருக்கு. எல்லாத்துக்கும் வயசாச்சுன்னா சின்ன ரூமே போதும். அதுல உள்ள என்ன வெளியே என்ன? இங்க பாருங்க, இந்த ரூமை ஒட்டி ஒரு பாத்ரூம் டாய்லெட் கட்டுங்க. அவங்க சட்டுன்னு எந்திரிச்சு போக வசதியா இருக்கும். வாசுவுக்கு ஒரு விதத்தில் அவள் சொல்வதும் சரிதான் என்று தோன்றியது. இருவரும் தாங்கள் வீடு கட்டப்போகும் நிலத்திலிருந்து கிளம்பி வீட்டுக்கு காரில் வரும்போது இருவருக்குள்ளும் வீட்டின் கனவு பிரம்மாண்டமாய் வளர்ந்திருந்தது. அம்மா வாசுவிடம் கேட்டாள், என்னடா நீயும் உன் பொண்டாட்டியும் போய் இடத்தை பார்த்துட்டு வந்தீங்களே? இடத்தை பார்த்து பிளான் போட்டும் அப்ரூவலுக்கு கொடுத்துட்டு வந்திருக்கு. அதுல அம்மாவுக்கு இடம் கொடுப்பியா? இது என்ன அம்மா இப்படி கேட்கிறாள்? ஒருவேளை தன்னை ஒரு சிறிய அறைக்குள் போட்டு அடைத்தாலும் அடைத்து விடுவார்கள் என்று தோன்றியிருக்குமோ? நியாயம்தானே. பத்து வயதில் அப்பாவை இழந்து இவள் தனியாகவே தானே தன்னை வளர்த்து இன்று அரசு பணியில் அதிகாரி அளவுக்கு கொண்டு வந்திருக்கிறாள். அம்மா என்னம்மா இப்படி கேட்கிற? உனக்கு பின்னாடிதாம்மா எனக்கு என் குடும்பம் எல்லாம். அம்மாவை சமாதானப்படுத்தினான். யோசிச்சு பாருமா, இதுவரைக்கும் நாலு ஊரு மாத்திட்டாங்க. உன்னையும் குழந்தைகளையும் கூட்டிக்கிட்டே எத்தனை முறை குடி போயிட்டு இருக்க முடியும்? அதான் நம்ம இடத்துல ஒரு வீட்டை கட்டி உங்களையெல்லாம் குடி வச்சுட்டா நான் மட்டும் நிம்மதியா எங்க மாத்தினாலும் போயிட்டு இருக்கலாம். அம்மா எதுவும் பேசாமல் அவள் கட்டிலில் திரும்ப படுத்து கொண்டாள். மறுநாள் வாசு அலுவலகம் சென்றபோது அவனுக்கு மாநிலத்தின் எல்லையில் இருக்கும் ஊருக்கு பதவி உயர்வுடன் மாற்றல் வந்திருப்பதாக செய்தி வந்தது. வாசுகி சலிப்புடன் சொன்னாலும், நல்ல வேலை இப்ப வந்துடுச்சு, நாளைக்கு நம்ம கட்டிட வேலையை ஆரம்பிச்சுக்கிறேன், நீங்க கிளம்புங்க, நான் தினம் வந்து பார்த்துக்கிறேன். நான் அங்க போய் தனியா இழுத்தான். போய் ஆறு மாசம் ஏதாவது ரூம் எடுத்து இருங்க, அதுக்குள்ள வீட்டு வேலையை ஒழுங்குபடுத்திட்டு நானும் குழந்தைகளும் அங்க வந்துடுறோம். சரி, அம்மாவை தனியா விட்டுட்டு முறைத்தாள். இத்தனை நாளா உங்க அம்மாவை யாரு பார்த்துக்கிட்டா? சரி சரி விடு. வாசு மாற்றல் வாங்கி அந்த ஊருக்கு சென்ற மூன்று மாதத்தில் அம்மாவுக்கு உடல் நலம் சரியில்லை என்று கேள்விப்பட்டு பதறி அடித்து ஓடி வந்தான். பிரயோசனமில்லை. அவன் வந்து இரண்டு மூன்று நாட்களில் அவள் அவள் இயற்கை எய்து விட்டாள்.
வாசுகி தினமும் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பிவிட்டு வீடு கட்டும் இடத்துக்கு மதிய உணவையும் எடுத்துச் சென்று விடுவாள். ஒரு குடையுடன் கட்டிட வேலை செய்யும் ஆட்களையும் மேஸ்திரியையும் இன்ஜினியரும் கேட்கும் பொருட்களையும் வாங்கி கொடுத்து வாரம் இதுவரை ஆன செலவுக்கான பணத்தை கொடுத்து கணக்கு பார்த்து எழுதி வைத்து இப்படி கடுமையாக உழைத்தபடி இருந்தாள். வீட்டின் ஒவ்வொரு செங்கல் வரிசைகளின் வளர்ச்சியும் அவளது உழைப்பை சொல்லியபடியே வளர்வதாக இவளுக்கு தோன்றும். வீடு ஓரளவுக்கு நல்லபடியாக முடிஞ்சு பூச்சு வேலை முடிந்து வர்ணம் பூசி குடிபோவதற்கு தயாரான போது வாசுவின் உடல் நலம் சரியில்லை என்று தகவல் வந்தது. வாசுகி பையனையும் பொண்ணையும் கூட்டிக் கொண்டு வாசு இருந்த ஊருக்கே சென்றாள். அவனுக்கு வெளி சாப்பாடும் குடும்பத்தை விட்டு தனியாக இருந்த வருத்தமும் மனதையும் உடலையும் பாதித்திருப்பதாக மருத்துவர் சொல்லிவிட்டார். இனி அவரை தனியாக விட வேண்டாம், எல்லோரும் ஒன்னாகவே இருங்க என்று அறிவுறுத்திவிட்டார். புது வீடு பால் காய்ச்சி கொண்டாடி முடித்த நிலையில் அவர்கள் அங்கு குடியிருக்க வழியில்லாமல் வெளியூருக்கு கிளம்ப தயாராகியிருந்தார்கள். வாசுகி ஓரளவு கட்டிடம் கட்டும்போது அங்கேயே இருந்து கவனித்து கொண்டதால் அங்கு வசித்தவர்கள் நல்ல நட்புடன் பழகியிருந்தனர். அவர்கள் சிபாரிசு செய்த ஒருவருக்கு வாடகைக்கு வீட்டை விட்டுவிட்டு வாசுகி குழந்தைகளை அழைத்து கொண்டு கணவரோடு சென்று விட்டாள். வாசுவுக்கு அடுத்தடுத்து ஊர் ஊராக இரண்டு மூன்று வருடத்திற்கு ஒரு முறை என்று மாற்றல் வந்து கொண்டிருக்க குழந்தைகளும் பெரியவர்களாக வளர்ந்து கொண்டிருந்தனர். பெண்ணுக்கு கல்லூரி படிப்பு முடிந்து கல்யாணம் செய்து வைத்தனர். அவள் கணவனோடு வெளிநாட்டுக்கு பயணமாகிவிட்டாள். அவள் சென்ற ஒரு வருடத்தில் வாசுவுக்கு திடீரென்று ஏற்பட்ட ஹார்ட் அட்டாக் அவனின் வாழ்க்கையை இறுதியாக்கிவிட்டது. வாசுகி கொஞ்சம் தடுமாறினாலும் மனதை தைரியப்படுத்தி கொண்டு வழக்கமான குடும்ப பொறுப்புகளை செய்து கொண்டிருந்தாள். பையனுக்கு அப்பா பணி செய்து கொண்டிருந்த ஊரிலேயே அப்பாவின் வேலையை பெற்றுக் கொடுத்து விட்டாள். இரண்டு வருடத்தில் ஒரு பெண்ணையும் பார்த்து கல்யாணம் செய்து விட்டாள். அவனும் வாசுவை போலவே ஊருக்கு ஊர் மாற்றல் வாங்கி சென்று கொண்டிருந்தான். அவனுக்கும் இரண்டு குழந்தைகள் சேர்ந்திருந்தது. ஒரு நாள் வாசுகி அருகில் வந்தவன், அம்மா நாளைக்கு உன் மருமக சாந்தி நம்ம வீட்டை பார்த்துட்டு வரட்டும்னு சொல்றாமா. அதுக்கு என்ன, போய் பார்த்துட்டு வாங்களேன். இல்லம்மா, நாம் எல்லோரும் போலாம், குழந்தைகளையும் அழைச்சிக்கிட்டு நம்ம கார்லயே போயிடலாம். இங்கிருந்து நாலு மணி நேரத்துல போயிடலாம். சரி, நான் எதுக்கு? இல்லம்மா, நீ பார்த்து பார்த்து கட்டுன வீடு, வாமா போய் பார்த்துட்டு வந்துடலாம். ம், தலையசைத்தாள் வாசுகி. மறுநாள் தன் மகன் கொண்டு வந்து காரில் ஏற்றிய பொருட்களை பார்த்து வியந்து போனாள் வாசுகி. சிலிண்டர், ஸ்டவ் மற்றும் பாத்திரங்கள், துணிமணிகள். போய் வீட்டை பார்த்துட்டு வர்றதுக்கு எதுக்குடா ஸ்டவ், படுக்கை, தலையணை, துணிமணி எல்லாம் இருக்கட்டுமா சமாளித்தவன் அம்மாவை காரின் பின்புறமாக கொண்டு வந்து உட்கார வைத்துவிட்டு குழந்தைகளிடம் பாட்டியை தொந்தரவு பண்ணாம பக்கத்துல உட்கார்ந்துக்கணும் அறிவுரை சொல்லிவிட்டு முன்புறம் வந்து வண்டியை எடுத்தான். அருகில் உட்கார்ந்து கொண்ட அவன் மனைவி சாந்தி அவனிடம் குனிந்து ஏதோ சொல்வதும் அவன் அங்கு போய் பார்த்துக்கலாம் என்று சொன்னது மட்டும்தான் காதில் விழுந்தது. அவர்கள் வீடு கட்டியிருந்த இடம் இப்பொழுது அடையாளமே தெரியாமல் மாறி போயிருந்தது. ஏராளமான வீடுகளும் கடைகளும் வந்திருந்தன. வீட்டில் குடியிருந்தவர்கள் இவர்களை வரவேற்றாலும் அவ்வளவாக இவர்களின் வரவை ரசிக்கவில்லை என்பது புரிந்தது.
ஒரு மணி நேரத்தில் எல்லோரும் கிளம்பலாம் சொன்னவன் வாசுகியிடம் வந்து, அம்மா சொன்னா கோபிச்சுக்காத, நம்ம வீட்டில் இருக்கிறவங்க ஒழுங்கா வாடகை கொடுக்கறதில்ல, கேட்டா நாள் கடத்துறாங்க. அதை விட பாரு வீட்டை எப்படி நாசம் பண்ணிட்டாங்க. இது வரைக்கும் நாலஞ்சு பேரை மாத்தி பார்த்தும் யாரும் வீட்டை சரியாக பராமரிக்க மாட்டேங்கிறாங்க. அதனால அதோ ஹாலுக்கு முன்னால இருக்கிற பத்துக்கு பத்து ரூமை உனக்குன்னு ஒதுக்கிட்டோம். பாரு கட்டிலும் படுக்கையெல்லாம் போட்டு வச்சுட்டேன். இதோ பாரு பாத்ரூம், பாம்பே டைப் லெட்ரின் எல்லாம் பக்கத்துலேயே இருக்கு. நீ வசதியா போய்க்கலாம். இந்த மூலையில இத பாரு ஸ்டவ், பாத்திரம் எல்லாம் குடத்துல கூட தண்ணி எடுத்து வச்சிருக்கோம். நீ எது வேணா சமைச்சுக்கலாம். உனக்கு வர்ற பென்ஷன் பணம் உனக்கு கைக்கு வர்ற மாதிரி ஏற்பாடு பண்ணிட்டேன். உனக்கு உதவிக்கு ஒரு அம்மாவை தினமும் காலையிலையும் சாயங்காலமும் வந்து வேலை செஞ்சு கொடுத்து போறதுக்கு ஏற்பாடு பண்ணி இருக்கு. வாசுகிக்கு அடிவயிற்றிலிருந்து கோபம் பொங்கி வந்தது. ஏண்டா இதுக்கோசரம்தான் நீயும் உன் பொண்டாட்டியும் என்னை திட்டம் போட்டு இங்கே கூட்டிட்டு வந்தீங்களா? அம்மா சொன்னா புரிஞ்சுக்கோ, எனக்கு அடிக்கடி டிரான்ஸ்ஃபர் வந்துட்டே இருக்கு. உன்னைய கூட்டிட்டு சுத்திட்டே இருக்க முடியுமா? அது மட்டும் இல்ல, நீ இங்க இருந்தீன்னா வீட்டில் குடியிருக்கிறவங்களுக்கும் ஒரு பயம் இருக்கும், கொஞ்சமாவது பயப்படுவாங்க, புரிஞ்சுக்கம்மா. அதற்கு மேல் அவனிடம் வாதிடுவது ஏற்புடையதல்ல. மனதுக்கு புரிய மௌனமாயிருந்தாள் வாசுகி. மெல்ல மெல்ல அடியெடுத்து தன் மாமியாருக்காக கட்டியிருந்த அந்த அறைக்குள் காலடி எடுத்து வைத்தாள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், எது ஒன்றுமே தனக்குன்னு வந்தாதான் தெரியும்னு சொல்லுவாங்க. தன்னோட மாமியாருக்குன்னு பார்க்கும்போது ஏன் இருந்தா என்ன அப்படின்னு தோணும். இப்போ நமக்குன்னு வரும்போது இப்படி பண்ணிட்டாங்களேன்னு அவளோட மனசுக்குள்ள கோபம் இருக்கு. ஆனாலும் வேற வழி இல்லை, ஒன்றுமே சொல்ல முடியாது. அன்னைக்கு மாமியாருக்காக செஞ்சது இன்னைக்கு இவ இந்த மாமியாருக்கு இவங்க மருமகளால வந்திருக்கு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பத்திர கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Okay, thank you, tata, bye.